இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு ஐயாக்கு பிறந்த நாள்.
யாருக்கிட்டே பிறந்த நாள் வாங்க? இன்றைக்கு மறக்க பிறந்த நாள். வா, ஓடியா ஓடியா. ஆண்டா ஆண்டா, இங்க இங்க எவன் பிறந்தாலும் நான் தான் வருவேன். எடுத்துட்டு வா, டிக்கி கொண்டு வா. என்னடா ஒரு மாதிரி இருக்காடா? ஆடா, பிரசவ ஆஸ்பத்திரியில் கொண்டே மனுஷியை விட்டுருக்க மாதிரி இருக்கிறாய். என்ன நடந்தது? யோசிக்கிறீங்க சரியா? எத்தனை வயசு தம்பி குட்டிக்கு?
ஓயில படிக்கிற
16.
16 வயதினிலே. சரி, 16 வயசுல உனக்கு என்ன யோசனை? நாங்கள்லாம் அப்போ எந்த யோசனையும் இல்லை.
கேமரா தூக்கி கொண்டு வச்சுக்கிறேன்.
ஓ, மற்றவங்களுக்கு எடுக்கும்போது கக்கான்னு சிரிச்சா இன்றைக்கு உனக்கு ரொம்ப தான் கஷ்டமா இருக்கா? ஏன்டா இவ்வளோ அநியாயத்தை வைக்கப்படுற? வீட்டில் எத்தனை? ரெண்டும் ஆம்பளை பிள்ளையானே? அதான் பிரச்சனை. வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் தெரிஞ்சிருக்கும். என்னடா அக்கா மிஸ் பண்ணுறியா?
ம்.
அக்கா தங்கச்சி இல்லைண்டு
ஒரு மிஸ்ஸும் பண்ணல.
மிஸ்ஸிங் ஃபீலியா இல்லையாடா? இப்போ உனக்கு ஒரு தங்கச்சி இல்லை, எனக்கு ஒரு அக்கா இல்லைன்னு மிஸ் பண்ணவே இல்லையா நீ?
இல்லை, இருந்தும் பிரயோஜனம் இல்லை தானே.
சரி, கமரா பார்க்கறது இவ்வளோ வைக்கப்படுறான். சரி, ஓகே. அவ தம்பிக்கு முதல்ல இனிய 16வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரியா? இந்த ஃபேனை போடுங்க ஒரு ஆள் தம்பி வேறு கட்டும்.
ஆ, போகிறோம்.
அதான் ஒன்றை போடுங்க, அது பிரச்சனை இல்லையா? அது நோய்ஸ் தான் சொல்லுவேன், நான் அப்புறம் கட் பண்ண நோய்ஸ். சரி, அப்போ தம்பி வீட்டு எங்கெல்லாம் போனீங்க?
என்ன டியூஷனுக்கு தான் போனேன்.
ஆ, இன்றைக்கும் விட்டாங்க.
டியூஷனுக்கு தான் போனேன்.
நான் பேர்டா லீவில் போட்டுருவோம் சோழியாண்டு.
ம்.
ஆ,
நாங்கள் அப்படி தான் படிக்கிற பிள்ளையா.
படிக்கிற பிள்ளைகள் போடுற ஓயல் முடியட்டும். 9 விராட்டி இருக்கு. அடுப்பி 50 உண்மையாவோ?
ம்.
நல்ல படிப்பாளியா நீ?
கடும் படிப்பு.
கடும் படிப்பு. நாங்கெல்லாம் அப்படி இல்லையடா, பொடிகள் அப்படி இருக்க மாட்டாங்க இதில். சரி, ஓகே. அப்போ நாங்கள் இன்றைக்கு வளம் போல தான் உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்தது. கார்டு டிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? சரி, தான் உங்களுக்கு மோஸ்ட்டு கொடுத்துருவோம். சரி, ஓகே. தம்பிக்குட்டி, என்னென்னு சொன்னால் இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட பணம் வந்திருக்கு உங்களோட செலவுக்காம சொல்லி இதை வாங்கும். சரி, அப்போ குபேர பகவான் வந்திருக்கார். ஏன் குபேர பகவான் கொடுக்குறீங்க கேட்டா, என் தம்பி குட்டி வீட்டில் குபேரன், அவன் வந்ததுக்கப்புறம் நிறைய வசதி வந்தான் வீட்டில். அப்படியாடா?
சரி.
கரெக்டி குண்டு பென்ற குபேரன் கொடுத்தாங்களா?
என்ன?
அவன் மனதுக்குள்ள திட்டுறாங்கோ, ஏடா அப்படி பண்றீங்க? என்னடா திட்டி ஆகலை போட்டு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
கதைக்கிறது இல்லையா? பஞ்சு பிடிச்சா போடாங்கக்கா.
ம்.
சரி, அதை பிடிச்சிருக்கா குபேரன்?
ஓ, அது
அதில் காசு இருக்கு தெரியுதா?
எங்களை வச்சிருக்கேன். ஆனா இந்த வீடியோ ரீச் ஆகுமா முகத்தமாவா?
வீடியோ
ஓ அப்லோட் பண்ண போறேன் இப்போ. இண்டைக்கு சுட சுட போறோம்னா இதை அப்லோட் பண்றது. இது மொக்கு ரீச் ஆகும் பாருங்க கதைக்கு. சரி தம்பி தான். சரி தான் என்ன பிடிங்க வாங்க. என்னது
நண்டு
அண்டோஸ் சாப்பிட்றனியா?
சாப்பிட்றல
கூட சாப்பிட்றேன், கொஞ்சம் சாப்பிட்றியா?
சாப்பிட்றல கொஞ்சம் சாப்பிட்றேன்.
கொஞ்சம் சாப்பிட்றது இல்லை. அப்போ எப்படி இப்படி இவ்வளோ உடம்பு வந்தது?
சரியா?
அதான் தெரியல. டேய் உன்னை விட அண்ணா உடம்பேடா, அவன்கிட்ட எங்கிட்டு போவான் என்னண்டு. சரி ஓகே, அன்றைக்கே நீ ஓடி ஒளிஞ்ச நீ. நான் யோசிச்சேன் இன்றைக்கு வரும்போது என்ன செய்ய போறான்னு தெரியலன்னு. தம்பி வீட்டு எடுத்தான் இந்த புக்ஸ் தான். சரியா 8 மணி பூரா நிப்பியா நீ? அப்படியே எங்கே போனீங்களா?
ம். எங்க?
டியூஷனுக்கு எத்தனை மணி முடிஞ்ச டியூஷன்?
8 மணி.
8 மணி தான் முடிஞ்சதா? இல்லை போய் சொல்லி போட்டு வேறு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போனியா?
முதல் முறை
அது இன்றைய பார்க்க போனால் கிடைச்சது. நான்
இப்படி ஓட்டுருவானே அப்படியாடா?
ம்.
சரி உடச்சு பாரு ரெண்டு ஜீன்ஸ் ரைட் கலர் பிடிச்சிக்காடா?
ஓ.
இல்லாட்டி மாற்றவே மாற்ற மாட்டோம். அவன் சொல்லணும். என்ன ஸ்வீட்டாடா?
ம்.
ஷர்ட் அடிக்கிற வெயிலுக்கு. சரி ஓகே, அவள் பிடிச்சிருக்கா ஷர்ட்டும் ஜீன்ஸும்?
ம். ஓ.
வேற யாருக்கு கிஃப்ட் கொடுத்தானே தம்பி குட்டி?
வேறு ஏன் வந்தது? ஏன் அந்த
எல்லாம் கொடுத்தாங்களா? அந்த ஷர்ட் அவன் கொடுத்தது டிஷர்ட்டு
அக்கா.
அக்கா. எந்த அக்கா?
அங்கே கிடைக்கலாம்.
ஆ அப்போ மாப்பிள்ளை கொடுத்தாரு. மாப்பிள்ளை
மாப்பிள்ளை எங்கேருந்து தான் வாங்கி வந்து.
சரி என்னடா அப்படி அக்கா மட்டும் சொல்ற?
ம்.
What ever whenever wherever அப்படியே.
ம்.
சரி ஓகே தம்பி குட்டி கேட்கணும். அப்போ கேக் கட் பண்ணாங்க லாஸ்ட். சரி யாரா கொடுத்தது இப்போ இவ்வளோ கிஃப்ட்?
அது கௌரி அதை வெண்ணு நினைக்கிறாரு முடியாது.
என்னது திரும்பி பார்க்குறதா?
ம்.
ஆனால் கொடுத்தது அவா இல்லையே.
அவாதான்.
எவ்வளோ காலம் இங்கே சர்ப்ரைஸ் வரேன்னு நான் இவ்வளோ வர்றது திருப்பி.
கொடுத்தது நீங்கள் தான் என்ன தெரியும்.
சரி அப்போ எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் தம்பி குட்டிக்கு?
5000.
5000. என்ன ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸா?
ஓ.
டேய் படிக்கிற நீ இப்போ நேரில் வந்து கேட்கறது அந்த மாதிரி சுற்றுவீங்களா கொஞ்சமா? ஃப்ரெண்ட்ஷிப் கேங்காக இருப்பீங்க.
ம்.
எத்தனை பேர் மொத்தம்?
4.
4 பேர் தானே?
ம்.
அது இருக்க மாட்டாங்க. அந்த கதைக்கு ஓட ஓடிடுவாங்க. இப்படி காய்ச்சா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
ம்.
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு மூக்கு சோக்கு அடி சரியான பதட்டமாக இருக்காங்க.
ம்.
இப்போ உன்னை கேட்கணும் அடிக்க வெட்டிடுவேண்ணா. சரி அப்போ உங்களுக்கு தான் பாக்கி கடனா. சரியா? உனக்கு ஒரு நாள் சர்ப்ரைஸ் பண்ணா இங்கே கதம் கதம் இனிப்ப நான் வரமாட்டேனா?
சரி.
சரியா? சரி ஓகே. என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி அத்தை மட்டும் இல்லை, அத்தையும் அப்பம்மாவும் சேர்ந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
சரியாடா?
ம்.
அப்போ நீங்கள் கடைக்குட்டியில் வீட்டில் அப்படித்தானே?
ஓ. ஓ.
சரியா குழப்படியாம வீட்டில் நீ சொல்கிற அச்சா போலண்டு எல்லாம் குழப்ப பண்ணுறாங்க எல்லாத்துக்கும். வருங்காலம் என்ன ஆக போகிற?
ம்.
வருங்காலத்தில் என்ன ஆக போகிற?
கொண்டு வாங்க.
ஏதாவது ஒன்றுமா இல்லை. என்ன பிளான் அப்போ? ஆ, இப்படி அம்மா வச்சு நினைக்கிறியா? இன்னும் வெளிநாட்டு கட்டுக்க போகிறாங்க அண்டி மாதிரி இருக்கா, கொஞ்சம் வளர விட்டு. ரைட், அப்போ வேணும் ஒன்று கேக் முடுக்கப்பட்டிருக்கு ப்ளூ அண்ட் ஒயிட்டில். நாங்கள் லாஸ்ட்டாக வெட்டிடுவோம். இந்த ட்விஸ்டெல்லாம் பண்ண முடியாது, உனக்கு தெரியும் தெரியும் எனக்கும்.
ம்.
சரியா? இப்போ அதனால் என்றாலும் நான் வந்து உனக்கு கேக் கட் பண்ண தான் கட் பண்ணப்படுமா பின்ன தான் வந்தேன்.
ஆ. ம்.
அப்போ என்ன இரவு சாப்பாடு?
தெரியாது.
டேய், உனக்கு தான் நான் பர்த்டே, நீ எல்லாம் பிளான் பண்ணி வச்சு சாப்பாடு செய்யுங்க.
நானும் சாப்பிட்றேன்.
நீ சாப்பிட்ற இல்லை, சாப்பிட்றேன்றாங்க. உடம்பு பக்கு பக்குலும் பக்குலியும் வடிவா தான் இருக்கு, பப்ளி மாதிரி.
ம்.
இப்போ காத்தும் நீரும் அவனா உங்க கூட அது சாப்பிட தான் இப்போ ஊதி பண்ணிக்கிறீங்களா?
ஓ.
சரி ஓகே. அப்போ தமிழ் குட்டி ஷர்ட்டெல்லாம் ஏண்டா இது என்னடா தமிழ் குட்டி இது பச்சா?
ஓ. ம்.
சரி, நீங்கள் என்ன டெடி பியரா?
ஓ.
ஓ, நான் ஒரு கேள்வி கேட்டேன் நீ போனதுக்கு அப்புறம் உன்ன மாதிரியே குண்டு குண்டு பண்ண புதுசா கேட்டனியா?
எல்லாம் கேட்டு கொண்டு தானே.
ஐயோ, சரி ஓகே, கேட்கட்டுமா?
ம்.
கொளுத்துங்க கொளுத்துங்க, எல்லாம் சேர்ந்து பாடுங்க. அங்கால போய் வெடிங்க, ஸ்ப்ரே அடிங்க, ஃபேன் அடி பாடுங்க. ஏண்டா?
இல்லையா பாரு.
சரி சரி,
ஓகே, 3 2 1 ஸ்டார்ட். எல்லாம் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear வேணுகுட்டா, happy birthday to you. என்னதான் கேட்டணும் பாடும்போதே கேட்டு கூட காட்டுடா. சரி, இதெல்லாம் எப்படி அடிக்க போறீங்க? அடிங்க ஒரு ஐயோ கத்திய கொடுக்கூடா. சரி, அப்ப தம்பி குட்டிக்கு வந்து ஒரு அழகான கவிதை ஒன்று கொடுத்துருக்கணும். அது கவிதையா கட்டுரையான தெரியல, ரூம்ல இருந்தா போதும். சரியா? ஆனா எங்களுக்கு வாட்சுக்கார வேண்டிய கடமை இருக்கு.
முன்னாடி எதிர.
சரியாடா?
ம்.
அதான் பர்த்டே எப்பவுமே இருக்கும் சொல்றீங்க விடுங்க.
ஆ சரி சரி.
அப்போ அழகா இருக்கும். இடையே கிடைக்க அதாவது வெளியில ஆகிட்டுமேண்டா உம்மனை தெரியும் உணர்ந்து வேண்டும்.
ம். ஆ.
சரி, அப்ப சகோதரர் அற்ற குறைதனை போக்கி இருள் நிறைந்த உலகினை நீக்கி மகனுக்கு மகனாய் என் ஒளி நிறைந்த வழிகாட்டியாய் அதட்டுதலிலே தந்தையாய் சில வேளைகளில் நல்ல தோழனாய் தோற்றமுதலே என்னை விட உயர்ந்தவனாய் என் உள்ளமதில் மருமகனாய் இருப்பவனே, உதவி என்றால் கரம் நீட்டி உடன்பிறப்பற்ற குறைதனை நிவர்த்தி செய்பவனே, சின்னஞ்சிறு சண்டைகள் மனக்கசப்புகள் என்றாலும் எதிலும் விட்டு கொடுக்காமல் அடுத்த சில நொடிதனிலே உன்னுடைய குறும்பு பேச்சுக்களால் என்னையே வெல்பவனே, நிறமதில் கருமையாய் குணமதில் வெண்மையாய் பாசமுள்ள கோபக்காரனாய் படிப்பு தனில் கெட்டிக்காரனாய் முச்சக்கர வண்டி தனிலே முற்றிலும் அறிந்தவனாய் பேச்சிலும் செயலிலும் கம்பீரமானவனாய் எனக்கே திரும்பி வர வச்சுட்டாங்கடா. உணவு பிரியவனாய் எங்கள் உணர்வுகளின் உயிர் துடிப்பாய் வீட்டின் கடைக்குட்டியாய் செயலில் வீராதி வீரனாய் குடும்பத்தையே வழிநடத்தும் குட்டி இளவரசனாய் அண்ணனோடு நட்புள்ளம் கொண்டு உறவாடுபவனாய் தமையனுடனான வாக்குவாதங்களுக்கு பின்னால் மறைமுகமான காதல் கொண்டவனாக தாய் தந்தையருடைய தவ புதல்வனாய் உலக அறிவெல்லாம் உலகம் அறியாமலே அறிந்தவனே, நீ இருக்கும் இடமெல்லாம் புன்னகை பூமலைதனை பொழியச் செய்பவனே, என் இல்லமெல்லாம் எப்பொழுதும் உன் நிழல் மீதான ஏக்கங்கள் இருந்து கொண்டிருக்குமே, எங்கு சென்றாலும் உன் வருகைக்கான காத்திருப்புகள் இருந்து கொண்டிருக்குமே, உன்னுடனான திறமைகள் உன்னுடனான புத்தி கூர்மைகள் அன்பான உளப்பாண்புகள் மேலும் மேலும் வளரவும் எங்கள் அனைவரது உறவுகள் தொடரவும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மருமகனே. இவ்வளவு அதுக்கு உமக்கு உண்மை ரியாக்ஷன். ஆனா தம்பி குட்டி இடைக்கிட எனக்கு சிரிப்பு வந்ததான், கொஞ்சம் புளி தான் வச்சுக்காலே ரெண்டாவது வழி இல்லைன்னு. சரி, ஆனா இடே யோசிச்சு பாரு, உனக்கு இந்த மாதிரி யாராவது கொடுத்துருக்காங்க லெட்டர் ஏதாவது பெருசா லெந்தா? இல்ல இல்ல,
இதே கூட கூட கொடுத்துருக்காங்க.
இதே கூட தந்துடுங்க தமிழ் சார்.
தமிழ் சார் இந்த மாதிரி உருவடைக்கிறது பெரிய விஷயம்.
ம்
ஒருத்தருக்காக இந்த நானே மேற்கிட மாட்டேன், இந்த காதல் கவிதை இதெல்லாம் செய்வராது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தான், உன்ன மாதிரி தான் நானும்.
Copy paste.
இது கோபி பேசா. ஏய் சரி ஓகே, அப்ப எப்பயும் ஹாப்பியா இருங்கோ. அதை பார்க்க தெரியலையா சொன்னா. சரி ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி குட்டி.
சிப்பிடா மண்டே சிப்பி.
வருங்காலத்துல பெருசா வரணும், உருவத்துல இல்ல.
ம்
சரி விளங்குது. சரி ஓகே, பாரமா.
ஆ.